அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, திருச்சபையோரே, நியாயமானவர்களே, கடந்த சில நாட்களாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் எடுத்த எந்த அணியினருக்கும் ஆதரவு கிடையாது, தனியாக களம் காண்கிறோம் என்ற நிலையை குறிப்பாக எஸ்டிகே ராஜன் அண்ணன் அணியினர், அவருடைய அடியாட்கள், அவருடைய அல்லக்கைகள் வகை தொகை இல்லாமல் விமர்சனம் செய்து வருகிறார்கள். தொலைபேசியில் மிரட்டல் விடுகிறார்கள். ஆனால் சில மாதங்களுக்கு முன்பாக நான் எனது Pirambu வலைதளத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் ஏவுதலினால் பேசிய அதே காணொளி தற்பொழுது தங்கள் கண்களுக்கு முன்பாக காதுகளுக்கு கேட்கும்படியாக வெளியிடப்படுகிறது. இதை கேட்ட பிறகு நான் அவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறேனா அல்லது ஆவியானவர் அவருக்கு எதிர்த்து நிற்கிறாரா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள். இப்பொழுதும் டிஎஸ்எஃப் அணியினர் அவருடைய தவறை உணர்ந்திருக்கிறார்களா என்று தெரியவில்லை. இந்த திருமண்டலத்தில் நிர்வாகத்தில் குழப்பம் செய்வதற்கு ஏராளமான சதி ஆலோசனைகளை செய்து திட்டங்களை தீட்டி வருகிறார்கள். ஆனால் ஆவியானவர் பெரிதான கர்த்தருடைய கிருபையினால் மிகுந்த சமாதானத்தை உண்டாக்கி வருகிறார். தொடர்ந்து ஜெபியுங்கள் மக்களே. இந்த திருமண்டலம் கர்த்தருடையது. கர்த்தருக்கு எதிராக நிற்பவர்கள் அனைவரும் நிச்சயமாக கற்பாறையில் மோதிய மனிதர்களாக நொறுங்கி போவார்கள். இது நடைபெறும் நாட்கள் மிக விரைவில் வந்தே தீரும். தற்பொழுது ஒரு மாதத்திற்கு முன்பாக நான் கர்த்தருடைய வார்த்தையாக வெளிப்பட்ட காணொளி உங்களுக்காக பகிரப்படுகிறது. பயத்தோடு, பக்தியோடு, நடுக்கத்தோடு கர்த்தருக்கு முன்பாக இந்த வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள்.
தெரியாம ஆடுறான்னு சொல்லுவாங்க. அது போன்று நீங்கள் நடப்பதாகவே அனைவரும் கருதுகிறார்கள். எனவே இந்த டீச்சர்ஸ் எலெக்ஷன்லயும் உங்களுடைய செயல்பாடு முகம் சுளிக்க வைப்பதாகவே இருக்கிறது. உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். எனக்கு இன்று காலையில் வந்த ஒரு வார்த்தையை நான் சொல்கிறேன். இது வந்து எஸ் டி கே ராஜன் அண்ணன் அவர்களுக்கு இந்த வலைதளம் மூலமாக நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த திருமண்டலம் உங்களை நிறைய எதிர்பார்த்துச்சு. குறிப்பாக எங்களது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் உங்களை தொடர்பு கொண்டாங்க. பேச்சுவார்த்தை நடந்தது. அனைத்தும் தோல்வியில் முடிந்திருக்கிறது. இதற்கு காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த திருமண்டலத்தின் சார்பாக ஒரு மாபெரும் தலைவராக நீங்கள் மாறி சினாட உங்க கண்ட்ரோல்ல வைக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களை அனுமதிக்காருன்னு சொன்னேன். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா உங்களை பேச சொன்னார். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டோட நான் சொல்றேன்னா, மோசே வந்து பாத்தீங்கன்னா சமஸ்த இஸ்ரவேலரை என்ன பண்றான், எகிப்திலிருந்து அழைத்து வருகிறான். கர்த்தர் ஒரு திருப்ப என்ன பண்றாரு, கண்மொழியில அடிங்காரு, அப்பா அடிக்கான், தண்ணி வருது. ரெண்டாவது திருப்ப பேசுங்காரு, அவன் அடிக்கான். அப்ப என்ன நடந்துச்சு, தண்ணி வந்துச்சு. ஆனால் கர்த்தர் கொடுத்த தண்டனை மிகப்பெரிய தண்டனை. அதை வாசிக்கும் போது எனக்கு என்ன பண்ணும், அப்படியே கைகாலம் நடுங்கும்.
பரிதாபமா இருக்கும் மோசேயை பார்க்கும்போது. அவர் சொல்றாரு, மோசே போ, அந்த மலையில ஏறி என்ன பண்ணு, இஸ்ரவேலர்கள் சுதந்திரிக்கிற போற கானான பாருங்க, பாத்துட்டியா, நீ பார்க்கதான் முடியும், அதுக்குள்ள பிரவேசிக்க முடியும்னு சொல்றாரு. மிகப்பெரிய பரிதாபம். காரணம், கர்த்தர் பேச சொன்னாரு, அவன் அடிச்சான். அதே தான் தற்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பதாக ஒருவேளை சொல்லியிருந்தாலும் நீங்கள் பேச வேண்டிய நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வலிமையை பிரயோகம் செய்து அடிக்கிறீர்கள். பயப்படுறாங்க, ஆசிரியர்கள் பயப்படுறாங்க, ஆயர்கள் பயப்படுறாங்க. நாங்க வந்துட்டோம், இனிமே எங்களை மீறி யாரும் இல்லைன்னு சொல்றீங்க. உங்களுக்கு ஒரு வார்த்தை வருகிறது, நீங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமான இந்த பரம கானானை பார்க்கதான் முடியும். கர்த்தர் சொல்கிறார், அந்த லே செக்ரட்டரி இடத்துல உங்களை வைக்க மாட்டார், மாற்றி விட்டார். எனக்கு இதை சொல்வதற்கு எந்த தயக்கமும் இல்லை. நான் அன்று முதல் இன்று வரை ஆண்டவரின் வார்த்தையை கேட்டுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஒரு மாற்று வழியை ஏற்பாடு செய்யுங்கள், உங்களுக்கு அந்த இடம் இல்லை. ஆண்டவர் ரொம்ப திட்டமும் தெளிவுமாக என்னிட்ட பேசிட்டாரு. மோசையாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இத்தனை வருடங்கள் நீங்கள் வழிகாட்டி வந்தாலும் இனிமேல் இது மோசேக்களுடைய காலம் அல்ல, இது யோசுவாக்களின் காலம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் கண்ணால் பார்க்கவில்லை, ஆனால் வேவு பார்க்க போனோம். போனவன் எல்லாரும் என்ன பண்ணா அவிசுவாசியா இருந்தான். இது பிரம்மாண்ட மனிதர்கள், எஸ் டி கே ராஜன் என்கிற ஒரு பிரம்மாண்டமான மனிதர், டி எஸ் எஃப் என்கிறது ஒரு பிரம்மாண்டமான மனிதர் சொல்லி பயப்பட்டாங்க. ஆனால் நாங்கள் விசுவாசித்தோம், காலேப்பை போல யோசுவாவை போல விசுவாசித்தோம். கர்த்தர் இந்த பரம கானானை எங்களுக்கு சுதந்திரமாக்கி தந்திருக்கிறார். மோசேக்கள் நீங்கள் மலையில் நின்று அதை வேடிக்கை தான் பார்ப்பீர்கள். கதிர் வளர்ந்து முதிர்ந்து அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, திருமண்டல மீட்பு இயக்கத்தின் நண்பர்களே, வாருங்கள், இந்த பரம கானானான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சுதந்திரிப்போம். கர்த்தரின் தேசமாக இதை மாற்றுவோம்.
எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நேரமல்லோ, நம் யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம். எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.